ஒரு கட்டத்துல எதிரிகள் islam த்தை வீழ்ச்சியடை செய்வதற்கு என்னவெல்லாம் சூழ்ச்சி செஞ்சாங்கன்னு சொன்னா, ஒரு தனி குர்ஆனை உருவாக்க பார்த்தாங்க, ஆனா அது முடியல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர்ல இட்டுக்கட்ட ஹதீசுகள், பெருமானார் சொல்லாத ஹதீசுகள், அப்படிப்பட்ட ஹதீசுகளை உருவாக்குனாங்க. அந்த ஹதீஸை பார்த்தா எப்படி இருக்கும்னு சொன்னா, என்னடா islam இப்படி எல்லாம் கூட சொல்லுகிறதான்னு இருக்கும். பார்க்கிறவன்லாம் சிரிப்பான், ஆனா நபி சொன்னதா இருக்கும், இப்படி எல்லாம் நபி சொல்லியிருக்கிறாங்க. இப்படி போலியான ஹதீசுகளை உருவாக்கி எல்லா மக்களிடையும் அதை பரவ விட்டு, பாருங்க இதுதான் islam, இவங்க எதை பெருமையா சொல்றாங்களோ அந்த மார்க்கம் தான் islam, பார்த்துக்குங்கன்னு சொல்லி எக்கச்சக்கமான ஹதீசுகளை பெருமானாருடைய பெயர்ல இட்டு கட்டினாங்க. இன்னைக்கும் நீங்க பார்க்கலாம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர்ல ஆதாரப்பூர்வமான ஹதீசுகள் எவ்வளவு இருக்கிறதோ அதை விட அதிகமா பெருமானாருடைய பெயர்ல புனையப்பட்ட இட்டுக்கட்டப்பட்ட ஹதீசுகள் இருக்கிறது. ஆனால் இதெல்லாம் islam த்தை அழித்ததா என்றால் இல்லை. ஏன்னு சொன்னா இந்த உம்மத்துடைய உலமாக்கள் இரவு பகலாக உட்கார்ந்து எது பெருமானார் சொன்னது, எது பெருமானாருடைய பெயர்ல இட்டு கட்டப்பட்டது எல்லாத்தையும் தனித்தனியா பிரிச்சுட்டாங்க. இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், அல் மௌதுஆ, நபி பெயர்ல புனையப்பட்ட ஹதீசுகள் அப்படின்னு சொல்லி தனி நூல்களே இருக்குது. இதெல்லாம் பெருமானார் சொல்லாதவை, இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லல, அவங்களுடைய பெயர்ல இட்டு கட்டப்பட்டவை என்று இந்த உம்மத்துடைய உலமாக்கள் இந்த தீனை பாதுகாத்தார்கள். எதிரிகளுடைய எந்த சூழ்ச்சியும் அங்கே பலிக்கவில்லை என்று பார்க்கிறோம். இப்படி எல்லா காலகட்டத்திலையும் இந்த தீனை அழிக்கிறதுக்கு பல சூழ்ச்சிகளை செய்து வந்தவர்கள் இன்றைக்கும் ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. முஸ்லிம்களிலிருந்தே சிலரை தேர்வு செஞ்சு அவங்களே தலாக் முத்தலாக்குக்கு எதிராக கோர்ட்ல வழக்கு போடுறது. அண்மையில நீங்க எல்லாம் பாத்தீங்க, ஒரு பொம்பளை ஒரு பள்ளிவாசல்ல ஆண்களுக்கெல்லாம் இமாமத்து செய்யற மாதிரி பாத்தீங்க, எல்லா வீடியோக்களும் நீங்க அதை பத்தி பார்த்திருப்பீங்க. இது திட்டமிட்ட சதி. ஏன்னா ஆர் எஸ் எஸ்ல ஒரு ஒரு பிரிவை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க, எம்ஆர்எம், muslim ராஷ்டிரிய மஞ்சுன்னு சொல்லி. muslim ராஷ்டிர முஸ்லிம்களிலிருந்தே சில தேர்வு செய் சிலரை அவங்க பொறுக்கி எடுத்து அவர்களை கொண்டு islam த்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்ய வைப்பது. அதுல ஒருத்தி தான் இந்த ஷாயிஸ்தா அம்பர்னு சொல்லி முத்தலாக்குக்கு எதிராக கோர்ட்ல வழக்கு போட்ட அந்த பெண்ணும் இந்த ஆர் எஸ் எஸ் அமைப்பை சார்ந்தவள். சமீபத்துல பள்ளிவாசல்ல ஆண்களுக்கு இமாமத்து செய்த அந்த பெண்ணும் ஆர் எஸ் எஸ் அமைப்பை சார்ந்தவள். முஸ்லிம்கள்ல இருந்து சிலரை தேர்வு செஞ்சு islam த்துக்கு எதிராக அவங்கள வச்சே பேச வைக்கிறது, islam த்துக்கு எதிராக அவங்கள வச்சே பத்திரிகையில பேட்டி கொடுக்க வைக்கிறது. நீங்க பார்த்திருக்கலாம், இந்து பத்திரிகையில கூட அந்த ஆண்களுக்கு இமாமத்து செய்த பெண் முத்தலாக்கை ஒழிக்கும் வரை ஓய மாட்டேன் அப்படின்னு பேட்டி கொடுத்திருக்குன்னு நீங்க பார்க்கலாம். இப்படி இந்த மார்க்கத்தை ஒழிப்பதற்கு எல்லா காலகட்டத்திலையும் சதிகள் சூழ்ச்சிகள் நடந்தாலுமே கூட இந்த தீனை அசைக்க முடியவில்லை. என்ன வரலாற்றில் நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த தீனை யாரெல்லாம் கடுமையா எதிர்த்தாங்களோ அவங்க வீட்டுக்குள்ளேயும் இந்த மார்க்கம் நுழைந்து விட்டது. அபூஜஹல் இந்த மார்க்கத்தை அழிப்பதற்கு இந்த உம்மத்துடைய ஃபிரௌன் என்று நபி சொன்னாங்க. அபூஜஹலுடைய வீட்டுக்குள்ளும் islam சென்றது. அபூஜஹலுடைய மகன் இக்ரிமா முஸ்லீமானார். வலீத் இப்னு முகீரா பெருமானாரை எதிர்த்த கடுமையான விரோதிகளில் ஒருவர், அவருடைய மகன் ஹாலித் பின் வலீத் முஸ்லீமானார். அவரை சைஃபுல்லா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்தார்கள். இன்றைய சமீபத்திய வரலாறு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இப்போ பிரான்ஸ்ல, ஜெர்மன்ல ஹிட்லருடைய கட்சியை சார்ந்த ஒருவர், நம்ம நாட்டுல எப்படி இந்த இந்துத்துவ கட்சியாக பிஜேபி இருக்கிறதோ அதே போல அங்கே ஹிட்லருடைய கட்சியை சார்ந்தவர், அந்த கட்சியினுடைய தலைவர், அவர் islam த்தை கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி, islam த்தை அறவே ஒழிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சி. அந்த கட்சியினுடைய தலைவர் சமீபத்துல முஸ்லீம் ஆயிட்டார். எதனா எப்படி முஸ்லீம் ஆனாரு? அவருடைய கோபம் பூரா islam த்தின் மீது. இந்த islam த்தை ஒழிக்கணும்னு சொன்னா இந்த குர்ஆனை ஒழிக்கணும், குர்ஆனை ஒழிச்சிட்டோம்னு சொன்னா islam ஒளிஞ்சிரும். இதுதான் அவருடைய குறிக்கோள். அதுக்காக என்ன பண்ணாரு, குர்ஆனை எப்படியாவது படித்து குர்ஆன் வந்து சமூகத்துக்கு எதிரான வேதம் என்றெல்லாம் பரப்புரை செய்யணும், பிரச்சாரம் பண்ணணுங்கிறதுக்காக இந்த குர்ஆனை படிச்சார். குர்ஆனுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பை படிச்சார். இதுதான் குர்ஆனுடைய அற்புதம். இதை அழிக்கணும்னு யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்க எல்லாம் இந்த குர்ஆனின்பால் கவரப்படுவாங்க. அதான் நியதி. ஒரு காலத்துல உமர் ரலியல்லாஹு அவர்களும் இந்த குர்ஆனை அழிக்கணும்னு தான் இருந்தாங்க. அந்த காலத்துல சொல்லுவாங்க மக்கால, உமருடைய கழுதை முஸ்லீமானாலும் உமர் முஸ்லீம் ஆக மாட்டார். உமருடைய கழுதை கூட முஸ்லீம் ஆகும், ஆனா உமர் முஸ்லீம் ஆக மாட்டார். அவ்வளவு கடுமையாக islam த்தை எதிர்த்த உமர் முஸ்லீம் ஆக இல்லையா? அதே போலதான் இவர் ஆர்குர் என்பது அவருடைய பெயர், அந்த ஹிட்லர் கட்சியினுடைய தலைவர் குர்ஆனை படித்து பார்த்தாரு. குர்ஆனை படித்து பார்த்து ஆச்சரியப்பட்டார். சிறுவர்களிலிருந்து பெரியவர் வரை எல்லோருக்குமான சட்டங்கள், வாழ்க்கையினுடைய எல்லா பிரிவுக்குமான சட்டங்கள் islam த்தை ஏற்றுவிட்டு தன்னுடைய கட்சி பதவி, கட்சி பொறுப்பு எல்லாவற்றிலிருந்தும் இன்னைக்கு அவர் ராஜினாமா செஞ்சுட்டார். இதுதான் உலகத்தினுடைய நீதி. நாம வந்து இந்த திருக்குர்ஆனை வந்து அவங்களுக்கு கொடுத்தோம்னு சொன்னா இதுதான் உலகத்துல நடக்கும். முன்பே நான் சில ஆண்டுகளுக்கு முன்னால சொல்லி இருக்கிறேன், இதே மாதிரி ஒரு முயற்சியை வந்து ஆர் எஸ் எஸ் தலைமையகமும் செய்தது. அதாவது அவங்களுடைய தொண்டர்கள், நாடு முழுக்க இருக்கிற தொண்டர்களுக்கு ஆஹ் இந்தி மொழிபெயர்ப்பு கொண்ட குர்ஆனை அவங்களுக்கு அனுப்பி, குர்ஆனை நீங்கெல்லாம் படித்து என்ன செய்யணும்னு சொன்னா குர்ஆன்ல இருக்கிற தீவிரவாத கருத்துக்களை எல்லாம் மக்களுக்கு பிரச்சாரம் பண்ணணும் என்று ஆர் எஸ் எஸ் செஞ்சாங்க. ஆனா எல்லா தோழர்கள்ட்ட இருந்தும் அவங்களுடைய தொண்டர்கள்ட்ட இருந்து என்ன பதில் வந்துச்சுன்னு சொன்னா, இந்த மாதிரி நீங்க நம்முடைய இயக்க தோழர்களுக்கு குர்ஆனுடைய இந்த இந்தி மொழிபெயர்ப்பை நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா ஒரு கட்டத்துல ஆர் எஸ் எஸ்ல ஒருத்தன் இருக்க மாட்டான், எல்லாரும் முஸ்லீம் ஆயிருவான். ஆர் எஸ் எஸ்ல ஒருத்தன் இருக்க மாட்டான், எல்லாரும் முஸ்லீம். அதனால தயவு செய்து இனி குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பை கொடுப்பதை நிறுத்துங்கள் என்று அந்த தொண்டர்